உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management.
Tesla training academy Attur. NEET தேர்வை ஈஸியா வெல்லுங்க.
இந்த கல்வி நிறுவனங்கள் ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்துக்கு, இந்த திராவிட இயக்கம் நீதி கட்சி எல்லாம் தோன்றதுக்கு முன்னாடியே கல்வி நிறுவனங்கள் இங்க வந்திருக்கு. அது குடிவழி கல்வி நிறுவனங்கள். ஆயிரங்காணி ஆள வந்தார், கந்தசாமி கண்டர், மாணிக்கவேல் நாயக்கர், சிங்காரவேல் நாயக்கர், இப்படி போன்றவங்க. இதே மாதிரி ஒவ்வொரு குடியிலேயும் அண்ணாமலை செட்டியார் அவர்கள் அவருடைய முதலீட்டுல ஒரு கல்வி நிலையத்தை உருவாக்கினாரு. பல்கலைக்கழகத்தை முதல்ல கல்லூரி பல்கலைக்கழகம் துவக்கினாருன்னா, அவர் வந்து கல்வி கண் திறந்த ஒரு கடவுள். அவரை கௌரவிக்கும் வகையில் தான் அண்ணாமலை செட்டியார்னு அழைக்கிறோம். வடலூர்ல பாத்தீங்கன்னா OPR கல்லூரி இருக்கு. ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாருடைய பள்ளிக்கூடம். முதல்ல அவர் வந்து துவக்க பள்ளி ஆரம்பிச்சு இடைநிலை பள்ளி, உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளி, இன்னைக்கு கல்லூரி அளவுக்கு வளர்ந்துருக்கு. அன்னைய காலகட்டத்துக்கு இந்த பகுதியில வந்து அரசு பள்ளியே இல்லாத காலகட்டம். பின்னாடிதான் அரசு ஒவ்வொரு ஊரா பள்ளிக்கூடத்தை கொண்டு வருது. அந்த சாதி பேரு ஒண்ணு என்ன பண்ணுச்சு, அந்த பெயர் தான் இந்த சாதிய வன்மத்துக்கு காரணம்னா, இந்த சாதிய வன்மங்கள் இப்ப ஸ்டாலின் ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி வள்ளியா சாதிய வன்கொடுமைகள், அரசு பயங்கரவாத கொலைகள், ஒவ்வொரு நாளும் கொலை, காவல்துறையே என்கவுண்டர் பண்ணுது. இப்ப பள்ளிக்கூடத்துல சாதி பேரை சொல்லி பையன் வெட்டிக்கிறான். இந்த சாதி உணர்வை தூண்டனதே திமுக ஆட்சி தான். இந்த குற்றச்சாட்டுக்கு என்ன பண்றது? பள்ளிக்கூடத்துல அடிச்சுக்கிறான், சாதி பேரால் தான் அடிச்சுக்கிறான். அப்ப அந்த சாதி பேர்ல இருக்கிற பள்ளிக்கூடத்தை பேரை நீக்கிடு. அந்த பெயர் பலையில குப்புசாமி நாடார் உயர்நிலை பள்ளின்னு இருக்கு. அப்ப அந்த நாடாருங்கிற பேரை எடுத்து விடுற. ஜம்புலிங்க முதலியார் பள்ளிக்கூடம் இருக்கு, அந்த முதலியாரை எடுத்து விடுற. இப்ப மறுநாள் சாதிய மோதல் வந்தா அதுக்கு யார் பொறுப்பு? இந்த அரசு பொறுப்பேற்குமா? இந்த அரசை வழி நடத்துற முதல்வர் பொறுப்பேற்பாரா? இதுக்காக நம்ம குடிப்பட்டத்தை நீக்கிட்டு இருக்கணுங்கிற இல்ல. இப்ப ஏர்போர்ட் மூர்த்தி இருக்காரு ஐயா, எரிமலை ராமச்சந்திரன் ஐயா இருக்காரு. ரெண்டு பேரும் தோள் மேல கையை போட்டு பேசியிருக்கோம். அவரு நான் மூர்த்தி, நான் வந்து பறையன்னு சொல்லிட்டு உக்காடுறாரு, நான் படையாச்சின்னு சொல்லிட்டு உக்காந்துறாரு. ரெண்டு பேரும் கட்டி தழுவிக்கிறோம். இப்ப எங்களுக்கு அந்த குடிப்பட்டம் ஒண்ணும் இடையில வந்து தடுக்கல, ஆனா வன்மங்கள் தான் தடுக்குது. அந்த வன்மத்தை தூண்டி விடுறது யாரு? பட்டேல் என்ன பேரு, நரசிம்ம ராவ் என்ன பேரு, காந்தி என்ன பேரு, மோடி என்ன, எல்லாம் குடிப்பட்டா இல்லையா? இப்ப சேகர் பாபு சாதியை ஒழிச்சவரு தான் மருமகனை இன்னமும் வாழ விடல, மோள வாழ விடல. இப்ப அவர் மேல 10க்கும் மேற்பட்ட வழக்கு. அந்த பொண்ணு வாழ்ந்து அவரோட தான் வாழ்வான் அப்படின்ட்டு அது அவரோட கிளம்பிட்டது. குழந்தையும் இருக்கு. இவரு இங்க திராவிட மாடல் அரசு சமூக நீதிக்கு காவலரு, சாதியை ஒழிக்கிறவர் அமைச்சர். உன் வீட்டு பெண்ணு வந்து நீனா போய் குடுன்னு கேட்கல, அவங்க விரும்பினாங்க, திருமணம் பண்ணிக்கினாங்க. அப்ப சாதியை ஒழிக்கிறவங்க, காதல் திருமணத்தை ஏற்கணுங்கிற கோட்பாடு கொள்கையா வச்சிருக்கிறவங்க முதல்ல நீங்க அதுக்கு முன்மாதிரியா நடந்துக்கணும்ல. அதுல குறுக்கால வந்து அவங்களுக்கு கொஞ்சம் அந்த பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தாருங்கிறதால தானே ஆம்ஸ்ட்ராங்.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு வரலாற்று ஆய்வாளர் மரியாதைக்குரிய சாரங்கபாணி ஐயா அவர்கள் இருக்கிறாங்க. ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம். TNMedia நேயர்களுக்கும் வையந்தழி வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கும் எனது வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன்.
ஐயா, Chennai உயர்நீதிமன்றம் ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. இந்த ஒரு சூழல்ல கல்வி நிலையங்கள், பள்ளி கல்லூரிகள் இதெல்லாம் வந்து சாதி சங்கங்களே கல்வி நிலையங்கள் நடத்துகிறாங்க. அதில் சாதி பெயர்களை முன்னோட்டாக சேர்க்குறாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு கல்வி நிறுவனங்களில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அது இன்னைக்கு மாணவர்கள் சாதியால் தகராறு பண்ணக்கூடிய நிலைமையெல்லாம் தமிழ்நாட்டில் வருது. அதனால் இதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு அறிவிப்பை, உத்தரவை அவங்க விட்டுருக்குறாங்க. இப்படியான ஒரு உயர்நீதிமன்ற அறிவிப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.
சாதிங்கிறது வந்து தமிழர் குடியில குடிகள் தான் இருந்தது. குடிகள், குலங்கள் இதா இருந்தது. சாதிங்கிற சொல்லே தமிழ் சொல்லு அல்ல. அது விஜயநகர ஆட்சிக்கு காலத்துக்கும் பிறகு
ம்.
14, 15ஆம் நூற்றாண்டுக்கும் பிறகு அது இந்த சொல்லாடல் வருது. 14ஆம் நூற்றாண்டுகளுக்கு பிறகுதான். இப்ப நம்ம என்ன இங்க கேள்வி முன்வைக்கிறோம்னாக்கா, அப்படி இந்த குடிதான் சாதியா மாறுது. குடி ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமா குடியிருக்கு. தொழில்சார் குடிகளாக மாறிச்சு. அந்த தொழில் பேருல இப்போ குடியை வச்சிருக்கோம். ஒண்ணு இல்லை, நீங்க துணி தைக்கிறவன இதை தைலருங்கிறோம், கொத்தனார் வேலை செய்யறவன கொத்தனாருன்னு கூப்பிடுறோம், வெல்டு அடிக்கிறவன வெல்டருன்னு கூப்பிடுறோம். அப்படிதான் இப்ப தச்சு வேலை செஞ்சவரை தச்சர்னு கூப்பிட்டாங்க, ஒவ்வொரு மருத்துவரை மருத்துவர்னு கூப்பிட்டாங்க. இப்ப குடி இப்ப வந்தது இல்லை. அந்த குடி பேரு தான் சாதி பேரா பின்னாடி சாதி, அந்த குடிக்கு சாதின்னு பேர் வச்சிருக்காங்க, வேற ஒண்ணும் இல்லை. வடமொழியில அந்த சாதின்னு பேர் வைக்கிறான்.
ம்.
இப்ப சாதி இப்போ வந்ததா நேத்து வந்ததா?
ஓகே.
இப்ப திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இப்ப 60 ஆண்டு நெருங்க போகுது, 57 ஆண்டு கிட்ட வந்துட்டுது.
ம்.
இப்ப ஈவேரா வந்து சாதி ஒழிப்பு பிரச்சாரம் கையில எடுத்து கிட்டத்தட்ட இப்ப 100 ஆண்டு நிறைவடைஞ்சிருச்சு.
ம்.
இப்ப அவரு பேரே துவக்க காலத்துல ராமசாமி நாயக்கர் தான். அவருக்கு மடல் எழுதினவங்களோ மேடையில அழைச்சவங்களோ அவரு ஒட்டிய அந்த காலத்துல ராமசாமி நாயக்கர்னு தான் சொன்னாரு.
ம்.
அந்த காலத்துல எல்லாரும் குடிப்பட்டம் போட்டிருந்தான். இந்த குடிப்பட்டம் வந்து ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமா போட்டிருக்கான். இந்த கல்வி நிறுவனங்கள் ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்துக்கு, இந்த திராவிட இயக்கம் நீதி கட்சி எல்லாம் தோன்றதுக்கு முன்னாடியே கல்வி நிறுவனங்கள் இங்க வந்திருக்கு. அது குடிவழி கல்வி நிறுவனங்கள். ஆயிரங்காணி ஆள வந்தார், கந்தசாமி கண்டார், மாணிக்கவேல் நாயக்கர், சிங்காரவேல் நாயக்கர், இப்ப இப்படி போன்றவங்க. இதே மாதிரி ஒவ்வொரு குடியிலையும் நாடார் குடி எடுத்துக்கினாக்கா செட்டியார் குடி, அண்ணாமலை செட்டியார், இப்படி பல்வேறு முன்னோர்கள். அன்னைக்கு அரசு சார்புல கல்வி நடத்தல. விஜயநகர ஆட்சி வந்த பிறகே அரசு கல்விங்கிறது தமிழ் மக்களுக்கு கல்வி புறக்கணிக்கப்பட்டுட்டது, தமிழ் படிக்க தடை செய்யப்பட்டுட்டது. அப்ப திண்ணை பள்ளிக்கூடம் அங்கங்க 1-2 வச்சு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அந்த திண்ணை பள்ளிக்கூடம் இப்ப ஆங்கிலேயர் ஆட்சி வந்த பிறகு ஆங்கிலேயர்கள் அரசு கல்வியை நிறுவனத்துக்கு முன்னாடியே இந்த திண்ணை பள்ளி கொஞ்சம் விரிவடைஞ்சு அந்த குடிவழி சார்ந்த செல்வந்தர்கள் அறக்கொடையாக மக்களுக்கு கல்வியை கற்பிக்க வேண்டும் என்று உருவாக்கியது. இப்ப கல்வி தந்தை அண்ணாமலை செட்டியார் அவர்கள் அவருடைய முதலீட்டுல ஒரு கல்வி நிலையத்தை உருவாக்கினாரு. பல்கலைக்கழகத்தை முதல்ல கல்லூரி பல்கலைக்கழகம் துவக்கினாருன்னா, அவர் வந்து கல்வி கண் திறந்த ஒரு கடவுள். அவரை கௌரவிக்கும் வகையில் தான் அண்ணாமலை செட்டியார்னு அழைக்கிறோம். அப்ப செட்டியார்னாக்கா உயர்ந்த ஜாதி, மற்றது தாழ்ந்த ஜாதி, அந்த குறிக்கோள் இல்லை. அந்த யார் உருவாக்குனாங்களோ அவங்களுடைய பணத்தை போட்டு அவங்களுடைய முதலீடை போட்டு ஒரு அறக்கட்டளை துவக்கி எல்லா பள்ளி பிள்ளைகளும் படிக்கலாம்னு வைக்கும்போது, இப்போ வடலூர்ல பார்த்தீங்கன்னா OPR கல்லூரி இருக்கு. ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாருடைய பள்ளிக்கூடம். முதல்ல அவர் வந்து துவக்க பள்ளி ஆரம்பிச்சு இடைநிலை பள்ளி, உயர்நிலை பள்ளி, மேல்நிலை பள்ளி, இன்னைக்கு கல்லூரி அளவுக்கு வளர்ந்துருக்கு. அன்னைய காலகட்டத்துக்கு இந்த பகுதியில வந்து அரசு பள்ளியே இல்லாத காலகட்டம். பின்னாடிதான் அரசு ஒவ்வொரு ஊரா பள்ளிக்கூடத்தை கொண்டு வர்றது. அப்ப எம்ஜிஆர் காலத்துல சத்துணவு திட்டம் வரும்போது கூட எந்த ஊர்ல கட்டணம் கட்டி கொடுக்குறாங்களோ, எந்த ஊர்ல இடம் கொடுக்குறாங்களோ அங்க சத்துணவு வைங்க, அது கொடுக்காத ஊர்ல விட்டுடுங்கன்ட்டாங்க. அப்ப அந்த அந்த ஊர் மக்கள் முன் வந்து இடம் கொடுத்ததால தான் அங்க வந்து அது வைக்கப்பட்டது. அப்படி அரசு பள்ளி வைக்கும் பொழுது நிறைய ஊர்ல இட பிரச்சனை, மக்கள் வந்து அரசே கட்டடம் கட்டுறது பிரச்சனை. அதனாலதான் உதவி பெறும் துவக்க பள்ளிகள் வந்தது, மேனேஜ்மெண்ட் ஸ்கூல் வந்தது. அரசு உதவியில தனியார்களே பள்ளியை நடத்தினாங்க. அந்த மாதிரி ஒரு முறை வந்தது. இப்ப இங்க முழுக்க முழுக்க தனியாரே அந்த பள்ளியை நடத்தினாங்க. இப்ப அவங்க பேரை வச்சாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், அந்த சாதி பேரு ஒண்ணு என்ன பண்ணுச்சு, அந்த பெயர் தான் இந்த சாதிய வன்மத்துக்கு காரணம்னா, இந்த சாதிய வன்மங்கள் இப்ப ஸ்டாலின் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வல்லியா இவ்வளவு வன்கொடுமைகள், சாதிய வன்கொடுமைகள், அரசு பயங்கரவாத கொலைகள், ஒவ்வொரு நாளும் கொலை, காவல்துறையே என்கவுண்டர் பண்ணுது. இப்ப பள்ளிக்கூடத்துல சாதி பேரை சொல்லி பையன் வெட்டிக்கிறான். இந்த சாதி உணர்வை தூண்டனதே திமுக ஆட்சி தான். இந்த குற்றச்சாட்டுக்கு என்ன பண்றது?
திமுக ஆட்சி தான் சாதிய வன்மத்தை அந்த மண்ணுல விதைச்சது அப்படிங்கிறோம். 4 நாளும் படுகொலை நடக்குது, காவல்துறையே என்கவுண்டர் பண்றான். ஒரு குற்றம், அவன் குற்றவாளியாவே இருக்கட்டும், அவன் குற்றவாளியா இல்லையா, அந்த குற்றத்துக்கான என்ன தண்டனை, இதை கொடுக்க வேண்டியது நீதிமன்றம். நீங்களே சுட்டு போடுவீங்கன்னா அப்புறம் நீதிமன்றத்துக்கு என்ன வேலைங்க? உங்க கையிலேயே சட்டத்தை கையில எடுத்துக்கிறீங்கன்னாக்கா இது வரைக்கும் என்கவுண்டர் பண்ண எத்தனை காவல்துறை மேல நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்திருக்கு? அது கொலை. நீ என்கவுண்டர் பண்ணாலும் கொலை கொலைதான். அந்த கொலை உண்மையிலேயே அந்த கொலை செய்ய வேண்டிய காரணம் இருந்ததா இல்லையா, திட்டமிட்டு அரசு அவனை கொலை பண்ணிச்சா? இப்ப நீதிமன்றம் இதை விசாரணை செஞ்சு எத்தனை காவல்துறைக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்கு. அப்ப நீங்க பண்ற கொலைலாம் இப்ப ஒரு கொலையினுடைய குற்றவாளிய காவல்துறை நெருங்கும் பொழுது அந்த காவல்துறைக்கு அரசு நெருக்கடி கொடுக்குது. ஏன்னா அந்த கொலையை செஞ்சதே அரசியல்வாதிகள் தான், இல்ல அமைச்சர்கள் பின்புலத்துல நடந்ததுங்கும் போது காவல்துறை மேல குற்றம் இல்லை, அவங்க உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்ச என்ன நெருங்கும் பொழுது அப்ப காவல்துறைக்கு அரசு கொடுக்கிற வழிமுறை இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னாக்கா, அவனை நீ கைது பண்ணி நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் விசாரணை செஞ்சா இன்னார் தான் எனக்கு வேலை இட்டான். இப்ப ஊடகத்துல கூட பார்த்திருப்பீங்க, சேகர் பாபு கிட்ட ஒரு தம்பி பேசுனது, நான் தாங்க இவரு சவுக்கு சங்கர் வீட்டுல இந்த தண்ணிலாம் இதெல்லாம் போட்டதை நான் தான் பல வேலை நான் உனக்கு செஞ்சேன், அதெல்லாம் வெளியிடுவேன்னு சொல்றான். ஒண்ணு தூக்கிடுவோம் பாக்குறியான்னு அதே இதெல்லாம் அவரு போய் பேசுறாரு. அடுத்த 2 நிமிஷத்துக்குள்ள அங்க ஆள் வரும் பாருங்கிறாரு. அப்ப இந்த மாதிரி ஒரு புலன் விசாரணை நீதிமன்றத்துக்கு போகும் பொழுது அவர்களால இன்னாரால் தான் நான் செஞ்சேன், இன்னாரு தான் எனக்கு காசு கொடுக்குறேன்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லும் போது அந்த அரசியல்வாதிகள் மாட்டப்படுவாங்க. இதுக்காகவே தான் ஒவ்வொரு என்கவுண்டருங்கிற கொலையும் இதுக்காக தான் மறைக்கப்படுது. அரசியல்வாதிகளை காப்பாற்றுவதற்காகவே அரசே ஒரு கொலையை செய்கிறது. இப்ப வீரப்பனை அஞ்சு விட்டு பிடிக்கணும். வீரப்பன் வெளியே வந்தா மரம் வெட்டினது அவரு, மரத்தை வாங்கினவன் யாரு? அப்ப இந்த அரசியல்வாதிகள். இப்ப இந்த என்கவுண்டருங்கிறது பூராவுமே முழுக்க அரசியல் படுகொலை. இந்த அரசியல் படுகொலைக்கு பள்ளிக்கூடத்துல அடிச்சுக்கிறான், சாதி பேரால் தான் அடிச்சுக்கிறான். அப்ப அந்த சாதி பேர்ல இருக்கிற பள்ளிக்கூடத்தை பேரை நீக்கிடு. அந்த பெயர் பலகையில குப்புசாமி நாடார் உயர்நிலை பள்ளின்னு இருக்கு. அப்ப அந்த நாடாருங்கிற பேரை எடுத்து விடுற. ஜம்புலிங்க முதலியார் பள்ளிக்கூடம் இருக்கு, அந்த முதலியாரை எடுத்து விடுற. அதே மாதிரி இப்ப அண்ணாமலை செட்டியார் பல்கலைக்கழகம் இருக்கு, செட்டியாரை எடுத்து விடுற. இப்ப மறுநாள் சாதிய மோதல் வந்தா அதுக்கு யார் பொறுப்பு? இந்த பேரை நிக்கிறது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, பெயிண்ட் எடுத்து அழிச்சுடலாம். அதுக்கு மறுநாள் சாதிய வன்மம் வந்தா அதுக்கு இந்த அரசு பொறுப்பேற்குமா? இந்த அரசை வழி நடத்துற முதல்வர் பொறுப்பேற்பாரா?
உயர்கல்வித்துறை அல்ல கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பேற்பாரா? என்னங்க பேசுறீங்க? அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த பெயரை நீக்கிறதால இங்க சாதிய கலவரம் ஒழியாது. இதுல சாதி பெயருக்கும் பின்னாடி சாதி பெயர் இருக்குல்ல.
ஓகே.
இப்ப சாரங்கபாணி படையாச்சுன்னா படையாச்சி நீக்கிட்டா சாதி ஒழியும் இப்படி நினைச்சீங்கன்னா ஈவேரா பேச்சை கேட்டுக்கின்னு தமிழர் குடிகள் அத்தனை பேரும் இந்த பேருக்கு பின்னாடி குடிப்பட்டத்தை போடுறது அவமானம்னு நினைச்சுக்கின்னு போடலை.
ம். ம்.
இப்ப நான் உள்பட யாருமே பெரும்பாலும் போடுறது இல்லை.
ம்.
திருமணம் போன்ற நிகழ்ச்சிகள்ல அவங்கவுங்க அந்த குடிப்பட்டத்தை போடுறாங்க, பத்திரிகையில போடுறாங்க. மற்றபடியா பொது இடத்துல போடுறது இல்லை. இப்ப பொது இடத்துல போடாத அதே வேளையில தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பிற குடிகள், குறிப்பா தெலுங்கர் குடிகள், ரெட்டிநாயுடு குடிகள் போடா இருக்காங்களா? இப்ப திமுக அரசுல உச்சபட்ச அமைச்சரா இருக்கக்கூடிய, அதிகாரம் பெற்ற அமைச்சரா இருக்கக்கூடிய KN Nehru போன்றவர்கள் இப்ப அண்மையில நடந்த சேலத்திலேயே இப்போ திருச்சியில நடந்த ரெட்டியார் மாநாட்டுல போய் கலந்துக்கிறாங்க.
ம்.
அப்ப எல்லா கட்சியிலையும், காங்கிரஸ் கட்சியில இருந்து திமுக கட்சியில இருந்து எல்லா கட்சியில இருக்கிற ரெட்டி நாயுடுகள் அங்க வராங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா சாதி இல்லாத திராவிட மாடல் அரசு, சாதியை ஒழிச்ச திராவிட மாடல் அரசு, அதுல முக்கிய பொறுப்பு வகிக்கிற அமைச்சர்கள் சாதிய மாநாட்டுல பங்கெடுக்கிறாங்க. இப்ப இது என்ன கூத்தடிக்கிறீங்க இங்க? இப்ப நீங்க மட்டும் ஜாதி வச்சுக்கலாம், அப்ப ரெட்டி நாயுடு மட்டும் இங்க தமிழ்நாட்டுல சாதியோட இருக்கணும், தமிழ் குடியில எவனும் ஜாதி இருக்கக்கூடாது. அது இப்ப இந்த ஊடகங்கள் பத்திரிகையில பாத்தீங்கன்னா செய்தி சொல்லும் போது இந்த தலித்துன்னு ஒரு சாதி சொல்றான்.
ம்.
தமிழ்நாட்டுல தலித்துன்னு ஒரு சாதி அட்டவணை பட்டியலு, இப்ப தமிழ்நாட்டினுடைய முற்பட்டோர் பட்டியலு, பிற்பட்டோர் பட்டியலு, மிகவும் பிற்பட்டோர் பட்டியலு, அட்டவணை பட்டியல், சீர்மரபினர் பட்டியல், மலைவாழ் மக்கள் பட்டியல், மொத்தம் சேர்த்தினீங்கன்னா 542 தமிழர், தமிழர் அல்லாதவர் எல்லாம் சேர்ந்து 542 குடிப்பேர், சாதி பேரு இருக்கு.
ம்.
இந்த 542ல ஒரு இடத்துல கூட தலித்துங்கிற பேர் இல்ல, அரிஜனுங்கிற பேர் இல்ல.
ம்.
அதே மாதிரி இந்த பக்கம் ஆதிக்க சாதின்னு ஒண்ணு சொல்றான். அது ஆதிக்க சாதின்னா எந்த சாதின்னு தெரியல. அப்படி ஒரு சாதி இந்த பட்டியலே இல்ல. இப்ப எந்த சாதியை சொல்றீங்க ஆதிக்க சாதின்னு? என்ன சொல்றேன், இப்ப அங்க மேல்பாதியிலேயே இப்ப அங்க சிக்கல் நடந்ததுன்னாக்கா அந்த பக்கம் பறையர்குடி மக்களுக்கும் வன்னியர்குடி மக்களுக்கும் அங்க சிக்கல் என்ன, வன்னியர்குடி மக்களுக்கும் பறையர்குடி மக்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை வந்துன்னு நேரடியா சொல்லுங்களா.
ம்.
அதை விட்டு பிரசாதினங்கிறது, பிரசாதியர்னா அது எந்த சாதியர்?
ம். ம்.
அப்ப பிரசாதியர்னா எந்த சாதிக்கு பிரசாதியினர்?
மாற்று சமூகத்தினர்.
அப்ப மாற்று சமூகத்தினர்னா யாருக்கு மாற்று?
ம்.
அப்ப மாற்றுன்னா யாருக்கு மாற்று?
ம்.
அப்ப நீங்களே வந்து மாற்றுன்னு ஒண்ணு உருவாக்குறீங்கல்ல. இப்ப பறையர் குடியையும் மற்ற அனைத்து குடியையும் தமிழ் குடிகள் அத்தனை குடிகளும் ஒரு சமநிலை குடிகள்ங்கிற நோக்கத்துலதான் நம்ம வந்து கருத்தை முன்வைக்கிறோம்.
ம்.
ஒவ்வொரு குடிக்குள்ளாலையும் உயர்வு தாழ்வு கிடையாது. ஒவ்வொரு குடிக்கும் குடிப்பெருமை உண்டு. அத்தனை குடிகளும் தன் தன் குடிப்பெருமை வரலாற்றோடு அண்ணன் தம்பியா ஒருங்கிணைஞ்சு வாழணும். ஒரு குடிக்கு ஒரு குடி உயர்ந்த குடி தாழ்ந்த குடிங்கிற பாகுபாடு இல்லை. இதுக்காக நம்ம குடிப்பட்டத்தை நீக்கிட்டு இருக்கணுங்கிற இல்ல. இப்ப ஏர்போர்ட் மூர்த்தி இருக்காரு ஐயா, எரிமலை ராமச்சந்திரன் ஐயா இருக்காரு. ரெண்டு பேரும் தோள் மேல கையை போட்டு பேசியிருக்கோம். அவரு நான் மூர்த்தி, நான் வந்து நான் பறையர்னு சொல்லிட்டு உக்காடுறாரு, நான் படையாச்சின்னு சொல்லிட்டு உக்காந்துறாரு. ரெண்டு பேரும் கட்டி தழுவிக்கிறோம். இப்ப எங்களுக்கு அந்த குடிப்பட்டம் ஒன்றும் இடையில வந்து தடுக்கல. ஆனா வன்மங்கள் தான் தடுக்குது. இப்ப அந்த வன்மத்தை தூண்டி விடுறது யாரு? நீ எஸ்சியா? கூட்டத்திலேயே பொது கூட்டத்திலேயே ஒரு பெண்ணை பார்த்து நீ எஸ்சியா அப்படின்னு நையாண்டியா கேட்கறது. இந்த ஓசி பைசா, இவனே ஓசி, இவன் வாங்குற சம்பளம் வந்து மக்களுடைய பணம், அப்புறம் நாமம்மா பூசையாங்கிறது என்ன பண்பாட்டு சீரழிவுல போய் இவனை தமிழ் சமூகத்தை கொண்டாந்து இன்னைக்கு களத்துல நிறுத்திட்டு இன்னைக்கு ஒவ்வொரு பிள்ளைங்க மத்தியிலையும் சாதிய வன்மத்தை விதைச்சு விட்டுட்டு இதெல்லாம் யாரு இந்த முரணை கலைச்சி இந்த குடிகள் ஒருங்கிணைப்பு ஒண்ணு சேரணும்னு நினைக்கிறாங்களோ, தமிழ் தேசிய குடிகள் தமிழர் குடிகள் ஓர்மைப்படணும்னு நினைக்கிறாங்களோ, அவங்களெல்லாம் திட்டமிட்டு ஏதாவது ஒரு வகையில அவங்கள கொலை பண்றது, வண்டி விட்டு அடிக்கிறது, வேற எந்த வகையிலாவது காலி பண்றது. இந்த சாதிய வன்மத்தை தூண்டுறது யாரு? இப்ப நம்ம கேள்வி ஒண்ணு, நாளைக்கு நீங்க பெயர் பட்டியல நீக்கிடுங்க, மறுநாள் சாதி சண்டை வந்தேன்னா அதுக்கு யாரு பொறுப்பு?
ம். ம்.
அரசு பொறுப்பு இருக்குமா? இந்த அரசுன்னாக்கா அரசு இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போயிடும். மறுநாளும் அந்த முதலமைச்சர் இருப்பாரு, அவருடைய சொத்து இருக்கும், அவருடைய குடும்பம் இருக்கும்.
ம்.
ஸ்டாலினுடைய சொத்துல இருந்து அப்படி ஒரு வன்முறை நடந்து அதனால பாதிக்கப்பட்டு ஒருத்தன் கொலை செய்யப்பட்டு செத்தான்னா அந்த குடும்பத்துக்கு ஸ்டாலினுடைய குடும்பம் சொத்து இழப்பீடு கொடுக்கணும், இல்ல நீதிமன்றம் கொடுக்கணும். இப்ப நீதிமன்றம் தானே இப்ப தீர்ப்பு சொல்லிச்சு. பட்டேல் என்ன பேரு, நரசிம்ம ராவ் என்ன பேரு, காந்தி என்ன பேரு, மோடி என்ன, எல்லாம் குடிப்பட்டா இல்லையா?
ஓகே.
சாதி உங்க பார்வையில சொன்னா சாதி பேர் இல்லையா?
ம்.
லால் பகதூர் சாஸ்திரி முழுக்க தமிழ்நாடு தாங்க. அது குறிப்பா இந்த ஈவேராவுக்கு பிறகு அந்த குடிப்பட்டத்தை நீக்கிட்டு நிக்கிறோம், அடையாளம் இழந்து நிக்கிறோம். அது இன்னைக்குதான் நம்மளுக்கு புரியுது. தமிழனுடைய அடையாளத்தை தொலைக்கிறதுக்காகவோ அழிக்கிறதுக்காகவோ திட்டமிட்டு திராவிடம் பண்ணின வேலை பெயருக்கு பின்னால குடிப்பட்டத்தை நீக்கிறது அப்படிங்கிறது இப்பதான் நம்மளுக்கு புரியுது. இப்ப இவங்க குடிப்பட்டத்தை நீக்கிட்டு குடிப்பகையை உருவாக்கி விட்டாங்க. இப்ப நம்ம என்ன சொல்ல வரோம், குடிப்பட்டத்தை சேர்த்துக்கின்னு குடிப்பகையை புறக்கணிச்சு நட்பா இருப்போங்கிறோம்.
இனிமே ஒரு இயக்கமே உருவாக்க தமிழ்நாட்டுல உருவாகும். எதிர்கால இளைஞர்கள் திட்டமிட்டு இனிமே பெயருக்கு பின்னாடி குடிப்பட்ட சேர்ந்துதான் ஒவ்வொரு பிள்ளைக்கும் பேரே வைக்கணும்.
ம். ம்.
சான்றிலேயே, பள்ளி சான்றிலேயே குடிப்பட்ட சேர்ந்துதான் பெயரை பதிவு செய்யணும். இது எல்லா மாநிலத்திலையும் எல்லா நாடுகள்லயும் அப்படிதான் இருக்கு.
ம்.
நம்ம மட்டும் குடி வரலாற்று தடயத்தை அழிச்சிட்டு நம்ம இருக்க வேண்டிய தமிழர்களுக்கு மட்டும் தளபதியா என்ன இருக்கணும்?
ஓகே. ம்.
என்ன இங்க இருக்கிறவங்க ரெட்டியார் பட்டம் போட்டுக்குவாங்க, காமாட்சி நாயுடு நாயுடுங்கிற பட்டத்தோட தான் இன்னைக்கு திமுகவினுடைய முக்கிய பேச்சாளரா இருக்காரு.
ம். ம்.
அப்ப இங்க இருக்கிற பிறமொழியாளர்கள் எல்லாம் அந்த பட்டத்தோடயே இருப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தா திராவிட மாடல் ஆட்சிம்பாங்க, நாங்க சமூக நீதி சாதியை ஒழிச்சிட்டோம்பாங்க. அப்ப தமிழர் குடிகள் சாதியர் போட்டுக்க கூடாது, அப்ப தெலுங்கர் குடிகள் முழுக்க சாதி பட்டம் போட்டுக்கலாம், அப்படிதானே?
ம். ம்.
இப்ப சேகர் பாபு சாதியை ஒழிச்சவரு தான் மருமகனை இன்னமும் வாழ விடல, மோள வாழ விடல. இப்ப அவர் மேல 10க்கும் மேற்பட்ட வழக்கு.
ஓ.
அந்த பொண்ணு வாழ்ந்து அவரோட தான் வாழ்வான் அப்படின்ட்டு அது அவரோட கிளம்பிட்டது, குழந்தையும் இருக்கு. இவரு இங்க திராவிட மாடல் அரசு சமூக நீதிக்கு காவலரு, சாதியை ஒழிக்கிறவர் அமைச்சர்.
ம்.
உன் வீட்டு பெண்ணு வந்து நீனா போய் குடுன்னு கேட்கல, அவங்க விரும்பினாங்க, திருமணம் பண்ணிக்கினாங்க. அப்ப சாதியை ஒழிக்கிறவங்க, காதல் திருமணத்தை ஏற்கணுங்கிற கோட்பாடு கொள்கையா வச்சிருக்கிறவங்க முதல்ல நீங்க அதுக்கு முன்மாதிரியா நடந்துக்கணும்ல.
ம்.
அதுல குறுக்கால வந்து அவங்களுக்கு கொஞ்சம் அந்த பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தாருங்கிறதால தானே ஆம்ஸ்ட்ராங்
ஓ.
இல்ல வேற என்ன சமூக கேடு செஞ்சாரு? இன்னும் குறிப்பிட்டு பார்க்க போனா இப்ப பூவை மூர்த்தியாரு, ஆம்ஸ்ட்ராங் போறவங்க எல்லாம் எரிமலை ராமச்சந்திரன், ஏர்போர்ட் மூர்த்தி இவங்களை போல வன்னியர் சமூகமும் பறையர் குடியும் ஒற்றுமையா இருக்கணுங்கிறதுக்காக பாராட்டினவங்க அவங்க எல்லாம், குடி ஒற்றுமையை உருவாக்கினவங்க.
ம். ம்.
அது உங்களுக்கு பிடிக்கலையே, உங்களுக்கு வந்து எரியுத, ரெண்டு குடியும் ஒன்னானா உங்களுக்கு எரியுத.